Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
Tondiarpet lorry tanker lorry உரிமையாளர் நலச்சங்கம் சார்பில் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. Chennai Tondiarpet Indian Oil Corporation இயங்கி வரும் நிலையில் இதில் பெட்ரோல் கையாளும் டேங்கர் லாரிகளை பணி செய்யும் அதிகாரிகள் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களிடம் சரியான முறையில் நடந்து கொள்ளாததால் இதனை கண்டித்தும் இதே போன்று வெளியில் செல்லும் கண்டெய்னர் லாரிகள் டேங்கர் லாரிகளை போக்குவரத்து போலீசார் அபராதம் விதிப்பதை கண்டிக்கும் விதமாகவும் இன்று ஒரு நாள் காலை முதல் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நிறுவனம் நுழைவாயிலில் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் உதவியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட லாரிகள் இன்று பெட்ரோல் நிரப்பும் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு செல்லும் லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை மூலம் அதிகாரிகள் லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்களிடம் முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இது குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றும் இது ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் எனவும் இதுபோல இனிமேல் நடந்திடாத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று லாரி உரிமையாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றால் இதில் மிகப்பெரிய போராட்டங்கள் ஈடுபட போவதாகவும் தெரிவித்து இன்று அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.